ஆ சரி
எனக்கு அடுத்து நம்ம ஆளு வீரத்தவனை கூப்பிட்டுருவோமா?
கூப்பிடுங்க.
ஓடி வாங்க, ஓடி வாங்க.
உங்க வீரத்தமே பெரிய பொட்டை பொறுக்கியாச்சே. அந்த சாமி பச்சை மலை சாமி ஒண்ணு உச்சி மலை ஏறுது,
பச்சை மலை சாமி ஒன்று உச்சி மலை ஏறுதுன்னு எழலாம், கொஞ்சம் இதமா போடு தாளம். உன்னை சொல்லி குத்தமுள்ள கூட்டம் இங்கே தங்கவில்லை.
உன்னை சொல்லி குத்தமில்ல கூட்டம் ஒண்ணு.
பாட்ட பாடித்தான் நாடகத்தை ஓட்டுறேன், எடுடா தம்பி மேலாம், கொஞ்சம் எதமா போடு தாளம். நீ எடுடா தம்பி மேலாம், கொஞ்சம் எதமா போடு தாளம். பத்து மணிலேருந்து உக்காந்துருக்கிய, பஸ்ஸு கிடைக்காத ஆளுக மாதிரி. உனக்கு இது இருந்துட்டு வாங்கப்பா, போங்கப்பா. நான் கட்டி காத்த என் காரைக்குடி அரண்மனை அப்படி இடிஞ்சு போய் கிடக்கடா. இங்கே இருக்க ஆளுகள்லாம் பஸ்ஸு கிடைக்காம இருக்கீங்களா, இல்லை ஒத்தையில் பயந்துட்டு உட்காந்துருக்கீங்க? காலம் ப பப்புன் டான்ஸு காலமாக போச்சு.
இருட்டுக்குள்ள போனா பேய் அடிச்சு விடுன்னு உட்காந்துருக்காங்க.
உங்களை போச்சண்டா, எந்திரிச்சு போங்கடா முட்டையெல்லாம்
சாரி பாஸ், வீடு மாதிரி வந்துட்டேன்.
போ. நீங்கள் அப்படியே ஊருக்கு போனால் கூட நல்லது தான். நான் முடிச்சுட்டு வந்துடுறேன். அஞ்சரைக்கு முடிச்சிடறேன்டா, போங்கடா. போகும்போது சோகமாகவே போகிறாங்க. என்ன நீர் வரும்னு நினச்சி போறியா, இல்லை அடப்புன்னு நினச்சி போறியா? போடா. டேய், பெரிய உன்னிகிருஷ்ணன் கச்சேரியில் வாச்சவர் தட்டி பார்த்து போவேன். பொம்பளை கூட என்ன சாணி ஓட பொறிச்சலா, சாணி தெளிக்க பொறிச்சலான்ட்டேன். இப்போ தான் கதைக்கே வர்றேன். இவ்வளோ நேரம் எழுத்து போட்டுக்கிட்டு இருந்தேன். என்னை பார்க்கும்போது பொம்பளை ஆளுக்கு பூரா தெரியும், எதை பாண்டி கோயிலில் பாவம் கடா உரிப்பான் போல ஆள் சிப்பா அங்கப்பா. இந்த இடத்துல மெதுவா எங்கடா என் பங்காளியை காணா இருக்கியா? வித்துட்டியா? உன் கிட்னியை வித்துட்டியான்ட்டேன். பருப்பு கடலப்பருப்பு அள்ளிட்டு பின்னாடி வா. பதினஞ்சு வருஷம் நண்பன் நண்பன் நல்லா இருக்கியில? எப்படி நல்லா தானே இருப்ப? என் நாடகத்தில் பூரா ஏச்சி ஏச்சி விற்று விட்டு எப்படி நல்லா இருக்காமல் இருப்ப? நீ விற்று பெரிய ஆள் ஆகிட்ட, உன்ட்ட வாங்கி தின்ட்ட ஆள் பூரா பசு கிடைக்காம வாரு பூரா தின்று மயக்கத்தில் எதுவும் கலந்துட்டியா? இனிமேல் அடுத்து விற்கும் போது என்ன பண்ணுற, தூக்க மாத்திரை ஊற்று போட்டு விற்றுரு. ஆள் கூட்டம் போகாமல் இங்கே படுத்து கிடக்கட்டும். சரிதானே ப்ரோ? கொலக்கேசில் போயிடுவாடா தொன்னப்பலா.
எங்க அப்பா வேறு நம்பிராஜன், எங்க அம்மா வேறு நங்கை மோகினி. ஏழு ஆம்பளை பிள்ளைய எங்க ஆத்தா பெத்துச்சு. கர்ப்பப்பையில் அதுக்கப்புறம் இடம் இல்லை. அது கைதட்டுறாப்புல வர என் பங்காளி. ஏன் வீட்டிலேருந்து கட்டப்பை கொண்டு வந்திருக்கியா? ஏழு ஆண் குழந்தை. வீரத்தேவன், கிள்ளி வளவன், சேங்கை மாறன், மாரி குருதன், கங்கை மாறன். லெஃப்டில் மாறுறான், ரைட்டில் மாறுறான். எங்கிட்டு மாற? இந்த வள்ளிதிரும நாடகம் வைக்கிறீங்களே, இதில் நம்பிராஜன் வர்றாப்புலையா? எங்கள் அப்பா காலி பண்ணிவிட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தத்தி தவறி வந்தார், காலி பண்ணிட்டாங்க. எங்கள் ஆத்தா நங்கை மோகினி இந்த கதையில் இருக்கா இல்லைன்னு கூட இன்னும் தெரியலை. என்னை பாலுக்குடி மறக்க அடிச்சதோட செத்து போச்சாரா? சரி சரி. ஏழு ஆண் குழந்தை, ஏழு ஆண் குழந்தை திவ்யமாக புண்ணியமாக லாங்காக லவ்காக வளர்த்தாங்க எங்கள் அப்பா எங்கள் அம்மாவும். ஏய் பாடத்தை கவனி. சரிங்க ப்ரோ, சாரி ப்ரோ. எங்கள் அப்பா ஏழு பேர் ஜாதக நோட்டை எடுத்துக்கொண்டு அறந்தாங்கி அங்கிட்டு ஒரு ஜோசியர் இருக்காருன்னு பார்க்க போயிருக்காரு. போன உடனே ஜோசியர் சொல்லியிருக்கார், மிஸ்டர் நம்பிராஜன், ஏழு ஆம்பளை பிள்ளைய உங்களுக்கு இந்த ஏழு பேரும் ஆயில் எப்படி இருக்குன்னு பார்க்க வந்திருக்கிய, ஆனால் உங்கள் ஆயிலே இடிக்குதுன்னு இருக்கேன். எட்டாவது ஒரு பொம்பளை பிள்ளை உங்கள் ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா நீ பொழைச்சிக்கிருவ, இல்லைன்னா ஆடி ஏழாம் தேதி உன்னை அடிச்செறிஞ்சிரும்னு சொல்லியிருக்கேன். உடனே எங்கள் அப்பா இங்கேருந்து பசியில் தேமி தேமி அழுதுட்டு வந்து எங்கள் ஆத்தா வெயில் தாங்காமல் சாக்கை நினச்சி பொத்திட்டு படுத்து கிடந்திருக்கு. அதை போய் கட்டை வரல உருவியிருக்கேன். மோகினி மோகினி, உன் தாலி காலி ஆயிரும் போல், ஜோசியர் சொல்லிட்டாரு, இன்னொரு பொம்பளை பிள்ளை எப்படியாவது பத்துருவோம், கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணணும். எங்கள் அம்மா சொல்லியிருக்கு, மரியாதையாக போறியா விளக்க மாட்ட அடிக்க வேடான்ருக்கு. இல்லை என் உசிரே போயிடும், ஒரு பொம்பளை பிள்ளைக்கு ரெடி பண்ணுறேன், கொஞ்சம் போறையா வெதரில் உலக்கையை அடிக்க வேடான்ருக்கு. எங்கள் அப்பா என்ன பண்ணிட்டாரு, உலக்கை இருந்தால் தானடி என்னை அடிப்பேன்னு அந்த புண்ணியவன் உலக்கையை தூக்கிட்டு ஓடணும்னு கையில் இப்படி வச்சுக்கிட்டே ஓடி இருக்கேன். எதிர்த்த விட்டு அங்குச்சாமி வீடு கட்ட வானம் தோண்டின குழியை பார்க்கல. எப்படியா அந்த குழியை தாண்டிடலாம்னு உலக்கை இப்படி பிடிச்சிக்கிட்டே தவியிருக்காரு. அதுலேயே அடித்து இப்போ எங்கள் அப்பா வீட்டில் சுடு தண்ணி ஒத்தரம் கொடுத்து இப்படி படுத்துக்கிறாங்க. அதுலேயே அரும்புதுன்னு சொல்லி அறுபது புண்ணு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா கவக்கம்பை முட்டு கொடுத்து எங்கள் அப்பாட்ட சொன்னேன், அப்பா அந்த வலியோட வலியா எனக்கு ஒரு வழியை காட்டி விடுப்பா, எனக்கு ஒரு பொண்ணுவா இருப்பான்ட்டேன். மஞ்சள் பையில கொட்டையை போட்டுக்கிட்டு உத்திராசம் கொட்டையை போட்டுக்கிட்டு போய் ஒரு பொண்ணை பார்த்துட்டு வந்திருக்காங்க எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும். பூ வைக்க போனவங்க அன்னைக்கு கடை அடைப்பான். பூ இல்லாமல் எங்கள் அம்மா எருக்களம் பூவை ஒடிச்சிட்டு போய் அந்த பிள்ளை தலையில் வச்சுட்டு இப்போ அந்த பிள்ளையை காட்டுக்கு அனுப்பி விட்ருக்காங்களா என்னைய பார்க்குறதுக்கு. நான் இன்னும் அது முகரையை கூட முழுசாக பார்க்கல. ஒரே ஒரு போட்டா எங்கள் அம்மா கொண்டு வந்துச்சு. அது அடுப்பாங்கடையில் இருக்கும்போது தீ பிடிச்சி லாவி போட்டாவை எரிஞ்சு வச்சு. என் தங்கம், என் உயிர், அந்த தேவதை வந்திருக்கா. அது பேர் என்ன தெரியுமா? புவனேஸ்வரி. அந்த புவனேஸ்வரியை நான் பார்த்ததே கிடையாது. எங்கள் அம்மாட்ட கேட்டேன் எப்படிம்மா இருக்குன்னு. அவளை அழகுடா, அவளையெல்லாம் கூட்டிகிட்டு போய் மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி பார்த்தோம்னா பூரா பேரும் கோயிலை பார்க்க மாட்டாங்க, உன் பொண்டாட்டியைத்தான் பார்ப்பாங்கன்னுச்சு. ஆனால் அவள் அழகுன்னு எங்கள் ஆத்தா சொன்னுச்சு. அவளை பார்க்குறேன், அந்த பதினெட்டாம் படி பெரிய கருப்பு என் வாழ்க்கையில் எனக்கு ஒளி ஏற்றணும். அடுத்த வருஷம் ரெட்டை புள்ளியோடு போய் அவன் காலடியில் மொட்டை அடிக்கணும், ரெட்டக்கடா வெட்டணும். அழகு மலையானே, என் பொண்டாட்டி நல்ல ஒம்போலையா சேர்த்து கொடுப்பா. சேர்த்து விட்டேன்னா அடுத்த வருஷம் உனக்கு நான் தண்ணி பிச்சு அடிக்கிறேன். புவனேஸ்வரி கண்ணே, புவனேஸ்வரி வாடா என் தங்கம். மேலே பனங்காடியில் நீ காலை வச்ச நேரம் மழை வரட்டும், வாடா என் தங்கம். தலைவாவா, என் பொண்டாட்டி புவனேஸ்வரி வந்துட்டாளா? என் தங்கம் வந்துட்டாளா? ஆ, ஏப்பா அந்த மேடையில் முனி ஓட்டம் இருக்குன்னு நினைக்கிறேன். யாரோ என் கன்னத்தை கிச்சு கிச்சுன்னு பண்ணிட்டு போன மாதிரி இருந்துச்சு. என் பொண்டாட்டியா புவனேஸ்வரி? புவனா, இந்த விளையாட்டு வேணாம் புவனா, வாடா. ஆ, என்ன ஒரு மாதிரியா நெரு நெருன்னு குத்துது.
அத்தான்
ஆ, உன் குரலே இவ்வளோ இனிமையாக இருக்கே, உன் மாவளுக்கு இழிக்கிற உரல் எப்படி இருக்கும் கண்ணே.
அத்தான் அத்தான்
ஆ, தங்கம் விளையாண்டது போதும்டா, மாமா டயர்டாக இருக்கேன்டா,
போங்க அத்தான். ஆ ரைட் அமர்த்துங்கப்பா. நாங்கள் ரெண்டு பேரும் கிட்டி விளையாடுறோம்.
இங்கிட்டு வா. என்ன முண்டை நீர்மலைக்கு போகிற மாதிரி வந்திருக்க?
ஆளு சித்தால இருக்க தலை மடு மொழிக்கு தொங்குதாடா. புவனேஸ்வரி,
அத்தான்
இந்த வாய்ஸ் எங்கனே கேட்டிருக்கே, இந்த குரலை கேட்டது மாதிரியே இருக்கு.
அன்னைக்கு பாண்டிவேலு கெடா வீட்டுக்கு வந்தீங்களா அத்தான்?
ஓ, கண்ணே மகளாத்தா,
சரியா கண்டுபிடிச்சிங்களே.
உன் முகத்தை காமிடா புவனேஸ்வரி.
போங்க அத்தான். அந்த நிலாவை தான் நான் கையில பிடிச்சேன் என் ராசாவுக்காக.
எங்கே எங்கே கொஞ்சம் நான் பார்க்குறேன், கண்ணை மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்.
என்ன மச்சான் எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்றியா?
முகத்தை காமிடா புவனேஸ்வரி.
கண்ணை மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்.
காட்டுறா தங்கம். டோட்டல் மதுரை சீமையே தப்பு பண்ணிடுச்சடா. எந்த காட்டு பிறைத்தனி முண்டைன்னு தெரியலையே.
என்னங்க அத்தான்? அத்தான் என்ன சோகமா இருக்கிறீங்க?
செருப்புக்கிட்ட அடிச்சு புரியும். அப்புறம் உன் பேர் என்ன? புவனேஸ்வரி.
புவனேஸ்வரி.
தள்ளி பேசு ஐயா. மாட்டுத்தாவணி மார்க்கெட்டில் பழைய தக்காளி வெங்காயம் பிறக்கிறவன் போல மாதிரி இருக்காவ. அந்த ஆத்தா எனக்கு அப்படி என் வாழ்க்கையில இடி விழுக நீ வாழ. நான் கூட அழகு வட்ட பொம்பளைன்னு நினைச்சேன். பத்து குருட ஓட்டு திருகிற மாதிரி இருக்கும் உன் வாயும் உன் முகரையும்.
என்னங்க அத்தான் அப்படி பேசுறீங்க?
உன் தலையை பாருங்க, நட்டுவாக்காளி எங்கே
அதானே
சின்னம்மா.
அத்தான் கண்டட்டுங்க காலில் விடாதீங்க. நான் மாட்டேன்னா சொன்னேன். ஏங்க அத்தான் ஏன் காலில் விழுகிறீங்க?
நமிதா, எனக்கு நீ சின்னம்மா வேணும்.
வாங்க போமா.
எங்க அப்பா எப்படியாவது காலி பண்ணிடு. என்னை வாழ விடுங்க மேடம். ஐயோ,
என்னங்க அத்தான் இப்படி பேசுறீங்க?
நான் சரி சாதாரண அரைஞ்சு விடுவேன்.
ஏங்க அத்தான்?
நீ ஏங்கத்தான் போறேன் ஐயா.
அத்தான்
இந்த மூஞ்சியை பார்த்துட்டு உங்களுக்கு இன்னும் நாற்பத்தஞ்சு நாளைக்கு பொம்பளை நினப்பே வராதுங்கய்யா. அது முகரைய பாரு. சரி, எண்ணூறு ஒட்டு வச்சிருக்கிய எவன் கூடிய கெடுக்க எண்ணூறு.
அன்பார் ஓட்டு மச்சான்.
சரி, ஒரு சேலைக்கு ஜாக்கெட்டுக்கு மேட்ச் வேணாமா? இந்த ஜாக்கெட்டு is முகரைக்கு பப்பு வச்ச ஜாக்கெட்டு. அம்மா என்னை விட்டுருங்கம்மா.
அத்தான் கையெடுத்து கும்பிடாதீங்க. நீங்க என்னை கும்பிடவே கூடாது.
நீ ஒட்டி வராத, நான் அரைஞ்சு விடுவேன் சொல்றது தெரியும். நீ கட்டி கட்டி பிடிக்கிற எனக்கு ஒரு மாதிரியா தடுப்பு தடுப்பா அரிக்குது.
என்னை கட்டி பிடிச்சா அப்படித்தான் மச்சான்
அது காலை பாருவே, களை வெட்டுற களை கொட்டு மாதிரி. எப்போ யாராவது ஒரு இரநூறுவா கொடுத்ததை வச்சுக்கிறீங்களா?
எப்பயும் சும்மா கொடுக்க மாட்டேன்.
அடே பிரேமு, மூணு ரூபா விட்றா, வெறும் மூணு ரூபா. அடே
உனக்கு நான் பொச்சு பொச்சுன்னு முத்தம் கொடுத்துக்கிட்டே இருப்பேன்.
மொச்சு மொச்சுன்னு ஐயோ முத்தம் கொடுத்து பல்லுக்கிட்ட கீறி விட்டானே.
போடா வாடான்னு சொல்லி அழகா அன்பா பேசுற அத்தான். அத்தான்
ஏன் ஒரு மாதிரி மயங்கி மயங்கி விழுகிற என்ன?
மூணு மாசம் முழுகாம இருக்கேன் அத்தான்.
எந்த பரதேசி பயலோ உன்னைய கூட விடலையா?
இந்த கிழவாணி பேதேன் அன்னைக்கு நான் வேணாம் வேணாம்னு சொல்ல கேட்டியா நீ? எவ்வளவு அன்னைக்கு மட்டும் காக்கா பிடிச்ச அப்படியே பாட்டெல்லாம் பாடின மடல் வாழ தொடை இருக்கு, மச்சம் ஒண்ணு அதில் இருக்கு.
ஓன்ட்ட மச்சம் இருந்துட்டாலும் பூழு பூழுண்டியா இருக்கும்.
அப்புறம் அன்னைக்கு சொன்னீங்க இந்த மச்சம் தாண்டி உனக்கு அழகுன்னு.
இன்னைக்கு ஒன்றும் அமையலை. சரி விடு, நாட்டில் இந்த மாதிரி பொம்பளை கிடைக்காம சில பேர் தெரியும்.
ஆ
ஏய் ஏன் உனக்கு முணு முணுண்டுதா? முணு முணுதா இல்லை கிருன்னு வருதா? சரி, உனக்கே இவ்வளோ வெறுப்பா இருக்கு, பக்கத்தில் நிற்கிற நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் நினச்சி பார்க்குறியா?
விடவே மாட்டேன்.
புவனேஸ்வரி இந்தவாறு சினேகா இல்லைடா, ஏன்டா ஓட்டு நீ சித்திரப்படுத்துற? நீ கட்டி பிடிக்காத, என்னமோ குத்துது கட்டிங் புல்லட் மாதிரி. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு புவனேஸ்வரி.
என்னங்க அத்தான் அப்படி சொல்றீங்க? அப்புறம் அன்னைக்கு சொல்லவே இல்லை.
பத்திரிக்கை அடிக்க போனது பிரிண்ட் அவுட் சரியில்லைன்னு வந்துருச்சு. என் பொண்டாட்டி கூப்பிடுவா.
நமிதா வேணாம்னு சொல்லாதீங்க.
கண்ணே,
என்ன வெள்ளையம்மா
உன் பேர் புவனேஸ்வரி, அது பேர் என்ன தெரியுமா?
கட்டவுமே
சினேகா. மூணு மாதம் பாய் இன்சியில் ஒரு ஆள் வேணும், நீ வரியாடா? அவன் கூட தப்பிக்கிறானே. சினேகா,
அத்தான் உங்களுக்கு வீசதான் அழகே அழகு. சிவாஜி கணேசன் மாதிரி இருக்கீங்க அத்தான்.
உன் மூடிய மறந்துட்டு போயிட்டாடா எழுவட்டவள.
நான் பத்து மணி மாதிரி இருக்கேனா? நான் பத்து
பத்து மணி மாதிரி இல்ல, பன்னெண்டு மணி மாதிரி இருக்கும்.
நமிதா மாதிரி.
கண்ணே,
ஐயோ ஐயோ, இப்படியெல்லாம் தொடலாமா?
இவன் உங்க அக்கா.
மெதுவா மெதுவா தொடலாமா, என் மேனியில் கைகள் படலாமா?
நாடகத்துக்கு வரக்கூடாதுன்னா மணிக்கோட்டை உடச்சு போறியான் போடா. அவனே ஏதோ கலாண்டு வந்து வச்சிருக்கேன். இதே உங்க அக்கா,
எனக்கு என்ன அக்கா?
எனக்கு மூத்த கொண்டாட்டி.
எவ எங்க இருந்து வந்துகிட்டு எனக்கு அக்காவா? உன்னையெல்லாம் ஒத்த குத்து கார்த்து போடுவேன்.
என்ன எவளா? எவ எங்க இருந்து வந்தாளா?
எங்க இருந்து வந்த நீ?
நீ எங்க இருந்து வந்த?
எங்க இருந்து வந்த?
நீ எங்க இருந்து வந்த? இவ்வளவு சவுடா பேசுற?
போதும் போதும்.
என்ன ஆமா வருவேன்.
எவ்விக்கிட்டு வருவியா? எல்லாம் அந்த அவதாரி பையல சொல்லணும்.
யார இப்படி இப்படி எல்லாம் தொட்டு தள்ளுறவளை வச்சுக்கிட்டா நான் மனுஷியா இருக்க மாட்டேன்.
உழவ அவதாரி பையல. வாங்க மச்சான்.
இங்க இங்க வாங்க, அங்கிட்டு போவாதீங்க.
ஆமா, அங்க போகாதீங்க. நீ அப்படியே அந்த
இவ இவ பார்க்கவே சரியில்லை, இப்ப பழக்க வழக்கமே சரியில்லை.
ஏன் என்ன
அங்க பாரு, மாறாப்புல மதிக்கணும்டி.
புவனேஸ்வரி மாடுகள்
பொம்பளைன்னா மாறாப்புல மதிச்சா அடக்க உடக்கமா இருக்காங்க.
ஒன்னே காலு எதுல ஏய்
நீ எல்லாம் பொம்பளையா? நீ எல்லாம் பொம்பளையான்னு கேக்குறேன். ஏய், என்னடி?
ஒன்னே காலு எதுல அடி குறைச்ச? என் காலில் குறைச்சலா
ரொம்ப பாப்பா காலை பாருங்க.
காலை பார்த்தது எழுந்திருச்சு அண்ணனுக்கு.
இல்ல என் கையில குறைச்சலா இல்ல என் மண்டையில குறைச்சலா இல்ல என்
இப்படி எல்லாம் பேசுறீங்க, அவ்வளவுதான். இதுக்குதான் இவளோட பழக்க வழக்கம் சரியில்லை, அங்கிட்டு போகாதீங்கன்னு சொன்னேன். இங்கிட்டு வாங்க.
நீங்க வா மச்சான்.
ஏய் ரெண்டு பேர்த்தையும் இப்ப பத்தியெல்லாம் கொலட்டவாடா?
ஐயையோ, ஐயையோ, புருஷன், என் புருஷன்.
ஏய் இருங்கடா.
ஏன் முருகே, ஏன் முருகே, ஏன் முருகே.
ஐயையோ, எப்படி இவன் எங்க இருந்து இங்க வந்து பங்கு போலாது
ஐயா லீக்கேஜ் செருப்பு ஒரு சோடி இருந்தா மேல தூக்கி போடு.
எத்தனை நம்பர் அத்தா?
அதே
தொட்ட.
நீ கெட்ட
அங்கிட்டு ஒரு ஆத்தா எப்படி சிரிக்குது பாருங்க. இதுல வாலி முடி அன்பார்ந்த ஆடுகளா. ஹலோ தங்கச்சி.
தங்கச்சி தங்கச்சி அத்தா.
ஏய், தொடாதடி.
ஏன்டா எரிச்ச
நம்மளுக்குள்ள சண்டையே வரக்கூடாது.
ஏய்
நம்மளுக்குள்ள சண்டையே வரக்கூடாது. நீ இப்படியே போயிரு, என் வாழ்க்கையில குறுக்க வராத.
ஆமா இல்ல நம்ம ரெண்டு அக்கா தங்கச்சி ஆயிட்டோம்.
அது குறுக்கே இல்லாம தெரியுது எங்கிட்ட குறுக்க.
அதோ வாராண்டி வாராண்டி வெள்ளேந்தி ஒருத்தன் மீது எய்தானம்மா, அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
ஆதோ வாராண்டி வாராண்டி வெள்ளந்தி பொறுத்து மீது எய்தானம்மா, ஆமாம்மா ஏதேதோ சொன்னானம்மா. உன்னோடு உன்னாலே கண்ணோடு கண்ணாலே அதோ வாராண்டி வாராண்டி வெள்ளந்தி பொறுத்து மீது எய்தானம்மா, ஆமாம்மா ஏதேதோ சொன்னானம்மா. நான் உங்கள் பக்கத்தில் வந்தேன் என்றால் பாதங்கள் பனிரெண்டும் குளிரல்லவா? மேகங்கள் இல்லாத வானில்லையே, நீ இன்றி எப்போதும் நான் இல்லையே. மேகங்கள் இல்லாத வானில்லையே, நீ இன்றி எப்போதும் நான் இல்லையே. உன்னோடு உன்னாடு கண்ணோடு கண்ணாக அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி முறுக்கு மீது நீராடம்மா அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா. லா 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 லா. வாழை பூ மெல்லாத வடிவானதோ வாழை சுகமாக வருகின்றதோ எல்லாரும் பொன்னல்லவா எழுதாத கதை சொல்லும் கண்ணல்லவா உன்னோடு உன்னாடு கண்ணோடு கண்ணாக.
அம்மா வணக்கம்.
கண்ண அண்ணே வாங்கண்ணே, வணக்கம்ண்ணே.
கடம் கடம் நூறு வருஷத்துக்கு நல்லா இருக்கு.
கட்டம் கடம்னா நூறு வருஷத்துக்கு இன்னைக்கு தான் உங்களை பார்த்துருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை பார்த்ததுல எனக்கு.
எங்களுக்கும் சந்தோஷம் தான்.
இது யாரு?
நான் தான் உங்க நாத்தனா.
இது மாட்டுத்தாவணில் கூறு பத்து ரூபான்னு விற்றாங்க. அது ஒரு அரை கூறு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அத்தான்.
ரொம்ப அழகா இருக்காங்க.
ஆமாங்க நாத்தனா.
நாட்டு கட்ட மாதிரி, நல்ல நாட்டு கட்ட மாதிரி இருக்கா.
அண்ணா உங்களை பார்த்ததுல
காலையில உனக்கு அரவிந்திர போய் ஆபரேஷன் விறகு கட்ட மாதிரி இருக்கா பிறகு முண்டை.
என்ன இந்த பிள்ளைய பத்தி என்னடா எப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க?
நாத்தனாவை பார்த்ததுல
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த பிள்ளைய.
தங்கச்சி தங்கச்சி
ம்
எனக்கும் சந்தோஷம். நாத்தனா பார்த்ததும் சந்தோஷம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சந்தோஷம்னா என்ன? ஒரு மகிழ்ச்சி. மகிழ்ச்சின்னா இன்பம்.
இன்பம் என்றால் பூரிப்பு என்றால்
இன்பம் இல்ல பூரிப்பு. பூரிப்பு.
ம் வாயை திறந்தா மூடவே மாட்டா உள்ள இருக்கு.
தாத்தா பழைய வந்துருச்சு.
கண்டிப்பா பறவை வரட்டும், அண்ணைய கொடுக்கணும்னு சொல்ற இந்த பிள்ளைய நீங்க கல்யாணம் பண்ணிக்கோங்க.
வரட்டா
கண்டிப்பா அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்க சொல்றதா அவ கேட்பா.
எந்த பிள்ளை கல்யாணம் பண்ண சொல்றீங்க? இப்ப நான் எங்க போறது?
இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணாதீங்க.
உன்னை உன்னை கிடமாட்டில் விட்டுரு.
அப்பா என்ன சொன்னார்? அப்பா கிட்ட வந்தாரா?
ஆ,
அப்பா என்கிட்ட வந்தாரு.
உன்கிட்ட வந்து என்ன சொன்னா?
சரி சரி
போக சொன்னாரு.
எங்க?
சரி, மே வாயே திறக்கக்கூடாது. அண்ணே உத்தரவு போட்டாரு. வரக்கூடிய பறவைகளை விரட்டிடலாமா?
வரடுத்தா
விரட்டவா? நீங்க சொல்லி நான் விரட்டாம இருப்பனா?
வரடுத்தா.
எப்படி விரட்ட போறேன்? ஆலோலம் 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 அழகான பட்சிகளை ஆலோலம் சோ
ஆலோலம் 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 அழகான பட்சிகளே ஆலோலம்
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம் அழகான பட்சிகளை ஆலோலம் நானா கரங்கோர்களை ஆலோலம் சோ
ஆலோலம்
நானா கரங்கோர்களை ஆலோலம் நல்ல மர கூட்டங்களை ஆலோலம் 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 சோ.
அழகான பட்சிகளே ஆலோலம்.
கூட்டங்களே ஓடுங்களே, கவனி இருக்கு பாருங்களே. கூட்டங்களே ஓடுங்களே, எங்கே கவனி இருக்கு பாருங்களே. அண்ணனையே போயிடாமல் ஓடுங்களே, அண்ணனையே போயிடாமல் ஓடுங்களே. சத்தனை மறந்து கூட்டை நாடுங்களே. ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்
நல்ல வேலை பட்சிகளே ஆளோலம் ஆலோலம் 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 நல்ல வேலை பட்சிகளே ஆளோலம்.
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம். காலதாமதம் கண்டிப்பா காலதாமதம் காரியத்துக்கு கேடு வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
காரியம். ஆமாமா
சரி, யாரையும் இவ அறிப்படுத்த முடிய?
நான் கேட்கிறேன், என்ன அப்படி நடந்துக்கிற ஒரு அடக்க உடக்கமே இல்லாம.
என்ன ஏழை வழியா புவனேஸ்வரி?
விரட்டு அத்தான்.
இப்ப பறவைகள்லாம் போகலையே, என்ன பண்றது?
ஆமா ஆமாமா, ஒரு பறவை கூட போகல.
கண்டிப்பா ஆளுக்கு ஒரு பக்கமா இருந்து காவல் செய்வோம்.
ஆமாமா.
கண்டிப்பா பறவையெல்லாம் போயிருந்து நினைக்கிறேன். போலாமா?
அந்த மூலையில இரு.
ஆ.
நான் இந்த மூலையில இருக்கேன்.
ஏய், நீ அந்த
அந்த மூலையில.
சரி, நீங்க போய் காவலை பாருங்க, நான் முருகன் கடவுளை வேண்டி வரை போயிட்டு வரீங்களா?
மூலையில. அப்படியே ஆகட்டும்மா. ஆளோலம்.
வருவாண்டி தருவாண்டி மழை.